ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? சரி, வீட்டில் எனக்கு சும்மா தான் இருக்கும். வேலைலாம் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிச்சு எனக்கு. அதனால போயிட்டு என்னோடய ரீல்ஸில் போயிட்டு கமெண்ட் பார்க்கலாம் அப்படின்ட்டு போய் பார்த்தா ஒரு சில பேர் மட்டும்தான் எனக்கு வந்து பேடு கமெண்ட் பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து அப்படி பண்ண மாட்டாங்க. அதில் ஒருத்தன் பண்ணியிருந்தான், இல்லை ஒருத்தவங்க வந்து பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் என்கிட்ட கேளுங்க அப்படின்ட்டு. அதுக்கு வந்து என்ன ஒரு ஃபேக் ஐடியில் வந்து ஒருத்தன் பேட் வேர்ட் சொல்லி திட்டியிருந்தான். அவன் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருந்தான்னா, அவங்களுக்கு உன் பொண்டாட்டியை வேணால் கூட்டிகிட்டு வாடா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணியிருக்கான். அவனு கமெண்ட்டை பார்த்தீங்களா? உனக்கு தைரியம் இருந்தால் நீ ஃபேக் ஐடியில் வந்து கமெண்ட் பண்ணாத, உன் ஐடியில் வந்து தான் நீ கமெண்ட் பண்ணணும். சூப்பர் ஆயில் மூஞ்சி போட்டான்னு வச்சுக்கோங்க.